வணக்கம். அரசின் பல்வேறு திட்டங்களால் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் பாலாஜி நகர் கிராமத்தில் உள்ள ஈவேரா பெரியார் அரசு நடுநிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு மறைந்த பள்ளியின் ஆசிரியர் கலையரசியின் குடும்பத்தினரால் கட்டப்பட்ட பள்ளிக்கான கலையரங்கத்தை அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்தார். பின் நடைபெற்ற விழாவில் இவ்வாண்டு பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் பள்ளிக்கு 100% வருகை தந்த மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், ஒரு மனிதன் 100 ஆண்டு வாழ்வதே சிரமம். ஆனால் ஒரு பள்ளி நூற்றாண்டை கடந்துள்ளது என்றால் அது எத்தனை பேரை உருவாக்கியிருக்கும், எவ்வளவு பேர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு காரணமாக இருந்திருக்கும் என்பதை நினைக்கின்ற பொழுது பிரமிப்பாக உள்ளது. அரியலூரிலே பள்ளி இருந்தபொழுது பாலாஜி நகரத்திலும் நூற்றாண்டுக்கு முன் பள்ளி தொடங்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் உள்ள மக்களுக்கு கல்வியின் பால் எவ்வளவு ஈடுபாடு இருந்திருக்கும் என்ற அக்கறை வெளிப்படுகிறது. தந்தை பெரியார் பிறந்திருக்காவிட்டால் தமிழ் சமூகம் எல்லோருக்கும் கல்வி கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்காது. அனைத்து மாநிலங்களிலும் கல்வி கிடைக்கிறது, ஆனால் முன்னேறிய சமூகத்திற்கு மாத்திரம் கிடைக்கிறது. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி கிடைப்பதில் இன்னமும் தடையாக இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 3 ஆண்டுக்கு முன்பு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதில் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை 27% இருக்கிறது. அதனை 52% உயர்த்த முயற்சி எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழ்நாட்டில் அப்பொழுதே 52 பேர் உயர்கல்வி படிப்பவர்களாக இருந்தனர். மேலும் தற்பொழுது நமது முதலமைச்சர் கொண்டு வந்துள்ள புதுமை பெண் மற்றும் நான் முதல்வன் திட்டங்களின் மூலம் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை 80% மேல் தாண்டியுள்ளது. எனவே அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு புதுமை பெண், நான் முதல்வன் உள்ளிட்ட மகத்தான திட்டங்களால் அரசு பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்து வருகிறது. நமது முதலமைச்சர் கூறுவது போல் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பார். அது நிலைநாட்டுகின்ற வாய்ப்பு கிடைத்துள்ளது. எனவே இந்த பகுதியில் கல்வி சேவை வழங்கி வரும் இப்பள்ளி மேன்மேலும் வளரவும் இதில் பணிபுரியும் ஆசிரியர்கள், கிராம மக்கள் அனைவரும் இதற்கு ஒரு துணையாக இருக்க வேண்டும் எனவும் பேசினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா மற்றும் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள், இந்நாள் மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஒரு மனிதன் 100 ஆண்டு வாழ்வது என்பதே சிரமம். ஆனால் அந்த ஒரு நூற்றாண்டை ஒரு பள்ளி கடக்கிறது என்றால் எவ்வளவு பேரை அது உருவாக்கியிருக்கும், எவ்வளவு பேர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அது உறுதுணையாக இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது பிரமிப்பாக இருக்கிறது. அதிலே பக்கத்திலே அரியலூரிலே அந்த பள்ளி இருந்தபொழுது பாலாஜி நகரத்திலும் ஒரு பள்ளியை 100 ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கப்பட்டிருக்கிறது என்பது கல்வியின்பால் இந்த ஊர் கொண்டிருக்கின்ற அக்கறை வெளிப்படுகிறது. தந்தை பெரியார் அவர்கள் பிறந்திருக்காவிட்டால் நம்முடைய தமிழ் சமூகம் இன்றைக்கு எல்லோருக்கும் கல்வி கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்காது. பல மாநிலங்களில் கல்வி கிடைக்கிறது, மறுக்கவில்லை. ஆனால் முன்னேறிய சமூகத்தினருக்கு மாத்திரம் கிடைக்கிறது. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கு கல்வி கிடைப்பது என்பது இன்றைக்கும் அரிதாகவே இருக்கிறது.
சமீபத்தில் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். உயர்கல்வி படிப்பவருடைய சதவீதம் 27ஆக இருக்கிறது, நாம் 50% உயர்த்த வேண்டும், அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு செய்தியை வெளியிட்டார். இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் 27% பேர் தான் +2 முடித்த பிறகு கல்லூரி கல்வி படிக்க போகிறார்கள். மீதி பேர் +2ஓட முடிச்சிடுறாங்க, 10தோட முடிச்சிடுறாங்க அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கிறது. இதே ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் அறிவிக்கின்ற பொழுதே தமிழ்நாடு மாத்திரம் அந்த பட்டியலில் இல்லை. காரணம், நாம் அப்பொழுதே 52% பேர் கல்லூரி படிப்பு படிக்கிறவர்களாக ஒரு கல்வியில் மேலே இருக்கின்ற மாநிலமாகத்தான் இருந்தோம். அதற்கு பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எடுத்த நடவடிக்கை என்பது அந்த 50% இப்பொழுது 52% இப்பொழுது 80 தாண்டி போய்கொண்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது என்றால், இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்று பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கல்லூரி கல்வியை எட்டுவதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. அதற்கு பிறகு தமிழ் புதல்வன் திட்டம் என்று மாணவர்களுக்கும் இந்த திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விரிவுபடுத்தினார்கள். இப்படி அரசு பள்ளியிலே படிக்கின்றவர்களுக்கு இன்றைக்கு இந்த மகத்தான வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிய காரணத்தினால் அரசு பள்ளியிலே இப்பொழுது சேர்க்கை அதிகரித்து வருகிறது. நம்முடைய முதல்வர் தான் சொல்வார், இந்த அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று. இன்றைக்கு அதை நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த பகுதியிலே இந்த கல்வி சேவையை வழங்கி வருகின்ற நம்முடைய இந்த பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. இந்த பள்ளிக்கு துணை நிற்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், ஊர் பெரியவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.